கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை விளக்கப்படுத்த விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததான ஒரு வேத பகுதி, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 37ஆம் அதிகாரம் அதன் முதல் சில வசனங்களில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்துகிறார். நிறுத்தி அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பள்ளத்தாக்கை எசேக்கியேலை சுற்றி நடக்க பண்ணுகிறார். அந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, அதை சுற்றி எசேக்கியேலை என்ன பண்றாருன்னா நடக்க பண்ணுகிறார். இப்போது எசேக்கியேலின் கண்கள் அந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்கு முழுக்க இருக்கக்கூடிய உலர்ந்த எலும்புகள், உலர்ந்த எலும்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது மனித எலும்புகள் தான். ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எந்த சாரமும் இல்லாமல், எந்த நரம்பும் சதையும் இல்லாமல், வெறும் நல்லா பல வருஷங்களாகி காய்ந்து போன ட்ரை போன்ஸ், உலர்ந்து போயிருக்கிற எலும்புகளை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மிகப்பெரிய பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு முழுக்க ஏராளமான எலும்புகள் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். எசேக்கியேல் 37:2, என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமா இருந்தது. பாருங்க, இங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எசேக்கியேல் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றார். ஒன்று, மகா திரளாய் அந்த எலும்புகள் கிடந்ததாம் பள்ளத்தாக்கு முழுக்க. ரெண்டாவது, மிகவும் உலர்ந்ததா இருந்ததாம். அப்படின்னா ட்ரையே வந்து ரொம்ப ட்ரை, சுத்தமாக வறண்டு போய் அந்த எலும்புகளுக்குள்ள ஒரு ஈரத்தன்மை சுத்தமாக காணப்படாத ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் இல்லை, மகா ஏராளமாய் அவைகள் இருக்கிறது. பாருங்க, இப்போ கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, நான் வாசிக்கிறேன் 37:3. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் கர்த்தர் என்ன பண்ணினார் அப்படின்னா, எசேக்கியேலை இந்த பள்ளத்தாக்கை அதன் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். ஒரு ரவுண்ட் வந்திருப்பார்னு வச்சுக்குவோமே. இப்போ எசேக்கியேல் அந்த பள்ளத்தாக்கை சுற்றி வரும்பொழுது அவர் இருதயத்துக்குள்ள என்ன ஒரு வேளை ஓடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு உலர்ந்து போயிருக்கே, இதெல்லாம் இனிமே இந்த எலும்புகளை இனிமேல் எதுக்குமே யூஸ் ஆகாது, இனி இதை கொண்டு என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எசேக்கியேலுக்குள்ளே ஓடி இருக்கும். ஆனால் இப்போ கர்த்தர் என்ன கேட்குறார் எசேக்கியேலை பார்த்து, எசேக்கியேல் இவைகள் உயிரடையுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது எசேக்கியேல் யோசிக்காத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கர்த்தர் இப்போ எசேக்கியேல் கிட்ட பேசுகிறார். எசேக்கியேல் என்ன யோசிச்சுட்டு இருக்கிறாரு? இவைகள் எதுக்கும் உதவாது, இவைகள் இவ்வளோ திரளாக இருப்பதற்கான ரீசன் என்ன, இதெல்லாம் வேஸ்ட் தானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். இப்போ கர்த்தர் என்ன கேட்குறார் அப்படின்னா, இவைகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலை, இவைகளுக்குள்ள உயிர் வரும் அப்படின்றாரு. எசேக்கியேலால் அதை நம்பியிருக்கவே முடியாது. ஏன்னா அவைகள் எந்த அளவுக்கு உலர்ந்து போயிருந்துச்சுன்னா, அவர் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுகிறார், அவைகள் மிகவும் உலர்ந்ததுமா இருந்தது அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கிற ஒரு போன்ஸ்குள்ள உயிர் வரணும் அப்படின்னா அது நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எசேக்கியேல் அதை இமேஜின் பண்ணியிருக்கவே மாட்டார். ஆனால் இப்போ எசேக்கியேல் இங்கே ஒரு ஆன்சர் பண்ணுறாரு. என்னன்னா, தேவரீர் அதை அறிவீர் அப்படின்னு ஒரு ஆன்சர் பண்ணுறார். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து இவைகள் உயிர் அடையுமா அப்படின்னு கேட்காம இருந்திருந்தா அங்கே எந்த ஹோப்புமே கிடையாது. ஆனால் எப்போ கர்த்தர் இவைகள் உயிரடையுமான்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாரோ அப்போ எசேக்கியேலுக்கு புரியுது, there is some hope, அங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. அதனால தான் எசேக்கியேல் சொல்கிறாரு, ஆண்டவரே அதை உங்களுக்கு தெரியும்பா, அதை நீங்கள் அறிவீங்க அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன அப்படின்னா, என்னால் அவைகளுக்கு உயிர் வரும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஆனால் உங்களால் முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது, உங்களால் சகலவற்றையும் செய்ய முடியும். ஆகையால் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உயிர் வரும் அப்படின்றத தான் எசேக்கியேல் என்ன பண்ணுறாருன்னா, தேவரீர் அதை அறிவீர் அப்படின்றாரு. அப்படின்னா உங்களுக்கு சித்தமாக இருந்தால் அதுக்கு உயிர் வரும்பா அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அதற்குள்ள உயிர் வரப்போகுது, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் உன் வாயில வைக்கிறதான அந்த வார்த்தையை நீ என்ன பண்ணணும், தீர்க்க தரிசனமாக உரைக்கணும். உரைக்கும் பொழுது அவைகள் மேலே வந்து ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்களேன், நான் என்ன பண்ணுவேன், நான் எசேக்கியேல் 37:5 வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்க, கர்த்தர் இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த எலும்புகளை பார்த்து பேசுறாராம். என்ன பேசுறாராம், இப்போ ரொம்ப ட்ரையா ஒண்ணுமே இல்லாமல் ஆயிட்டு இருக்கீங்களே, உங்க மேல நரம்புகளை வைப்பேன், தசை வைப்பேன், தோல்னால் உங்களை மூடுவேன், உங்களுக்குள்ள ஆவியை பிரவேசிக்க பண்ணி மறுபடியும் உங்களை உயிரடைய செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். பாருங்க, ஹோப்பே இல்லாத ஒரு இடத்த பார்த்து, ஒரு காரியத்தை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். இன்னும் நீங்க பின்னாடி வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், இந்த எலும்புகள் முழு எலும்பு கூடுகளாக, ஒரு மனிதனுடைய முழு ஸ்கெலிட்டன் சிஸ்டம் ஒரு ஃபார்ம்ல கரெக்டாக இருக்கும் இல்லையா, அப்படி கூட இல்லை. அவைகளெல்லாம் உடைந்து ஒவ்வொரு பாகம் ஆங்காங்கே சிதறடிக்கப்பட்டு மிக்ஸ் ஆகி இருக்கு அந்த பள்ளத்தாக்கில். ஆனால் எப்பொழுது இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதோ முதலாவது ஒரு காரியம் நடக்குது. என்னன்னா, அந்த எலும்புகள் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்து கொள்ளுகிறது ஃபர்ஸ்ட். அதன் பின்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசனம் உரைத்த பிரகாரமாகவே அவைகள் மேல் நரம்புகள் உண்டாகுது, அவைகள் மேல் தசைகள் உண்டாகுது, அவைகள் மேல் தோல் உண்டாகிறது. தீர்க்கதரிசனம் உரைக்க அவைகளுக்குள் ஆவி வருது, அவைகள் எழுந்து பெரிய சேனையாய் கர்த்தருக்காக நின்றது என்று சொல்லி நீங்கள் பார்க்க முடியும். பாருங்க, இது எசேக்கியேலுக்கு ஒரு விஷன் போல காட்டப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைக்கும் இந்த காரியங்கள் பொருந்தும். பாருங்களேன், இதுக்கு நிறைய வியாக்கியானங்கள் உண்டு. சரியான வியாக்கியானங்கள் வேதத்தின் பிரகாரம் அநேகம் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பொருந்துகிறது போல இதிலிருந்து என்னிடத்துல பேசின காரியத்தை தான் நான் உங்களுக்கு பேச விரும்புகிறேன். அதாவது சிலர் இப்படி யோசித்து கொண்டிருக்கீங்க, என்னன்னா என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய ட்ரைனஸ் வந்துடுச்சு, இந்த ட்ரைனஸ்க்கு அப்புறம் இந்த வறட்சிக்கு அப்புறம் மறுபடியும் நான் எழும்பி கர்த்தருக்காக எதையாகிலும் செய்வேன்ற நம்பிக்கை எனக்கு அற்றுப்போச்சு. ஒரு காலம் இருந்துச்சு நான் கர்த்தருக்காக ஓடின காலம், ஒரு காலம் இருந்துச்சு நான் பயங்கரமாக ஆண்டவருக்காக பிரயாசப்பட்ட காலம், கிரியை செய்த காலம், ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் வேத வாசிப்பிலையும் தரித்திருந்த காலம். ஆனால் என்ன நடந்துச்சோ தெரியல, நான் எப்படி ஆண்டவரை விட்டு இவ்வளோ தூரப்படுத்தப்பட்டேன்னு தெரியல. நான் இன்னைக்கு ரொம்ப ட்ரையாக மாறியிருக்கேன், நான் இன்னைக்கு ஹோப்லெஸ் சுச்சுவேஷனில் இருக்கேன், எனக்கு ரட்சிப்பே அற்றுப்போனது போல் சில சமயங்களில் தோணுது. என்னை இருதயத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறார், ஆனாலும் கூட நான் கர்த்தருக்காக எந்த கிரியையாவது செய்திருவேன், அவருக்காக எழும்பிட முடியுன்ற நம்பிக்கை எனக்குள்ள அற்று போச்சு, நான் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிட்டேன், நான் நானாவே இப்போ இல்லை அப்படின்ற உணர்வுகளோடு ஒருவேளை யாராவது, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வார்த்தை ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கிற அத்தனை பேருக்கும் ஆன வார்த்தையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் யாருக்கு இது பிரயோஜனப்படுமோ அவர்களுக்காக இதை கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்களேன், இங்கே அந்த மாதிரி ஒரு கண்டிஷனோட ஒரு மனநிலையோட நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை பார்த்து கேட்குறார், நீங்கள் உயிர் அடைவீங்கன்னு உங்களை பார்த்து நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு. நமக்கு எப்படி இருக்கும்னா அந்த டைமில் நான் சான்ஸே இல்லை ஆண்டவரே நான்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். கர்த்தர் சொல்கிறாரு, ஆவியை நான் பிரவேசிக்க பண்ணுவேன். நான் உங்களுக்காக அந்த 4வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன், 37:4. அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். பாருங்களேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து யாரெல்லாம் அப்படி யோசிச்சு கொண்டிருக்கீங்களோ, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய ட்ரைனஸ் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து கர்த்தருக்காக எதையாகிலும் நான் செய்வேன்ற நம்பிக்கை எனக்கு கிடையவே கிடையாது. நான் ஆண்டவரை விட்டு கம்ப்ளீட்டாக தூரம் போயிட்டேன், எனக்கு ஆண்டவருக்கும் சம்மந்தம் இல்லாமல் நான் மாறிட்டேன், திரும்பவும் அந்த லைஃபெல்லாம் நான் இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, ஆவியை உங்களுக்குள்ளே பிரவேசிக்க பண்ணுவார், அப்பொழுது உயிரடைவீர்கள். உங்களை உயிரடைய செய்யும்படி ஒரு உன்னதத்தின் ஆவியானவர் உங்களுக்காக கொடுக்கப்படுவார். பாருங்களேன், அதாவது வனாந்திரம் எப்பொழுது காடு போல செழித்து லீபனோனை போல அது புஷ்பத்தை போல செழிக்கும் அப்படின்னா, எப்பொழுது உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுமோ அப்பொழுதுன்னு சொல்லி நம்ம வேதத்தை வாசிக்கிறோம். அதாவது ரொம்ப ட்ரையான ஏரியா கூட ரொம்ப செழிப்பாக மாறுமா, எப்போ அப்படின்னா உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். உங்களால் எழும்ப முடியலல்ல, ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ் வந்துருச்சுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உங்களுக்காக ஒரு அபிஷேகம் வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்காக ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். அந்த ஆவி உங்களிடத்தில் பிரவேசிக்கும் பொழுது மீண்டும் உங்களுக்குள்ள உங்களுடைய எலும்புகள் ஆங்காங்கே சிதறடிக்கப்பட்டு போயிருக்கே, அவைகள் எல்லாம் ஒன்றா சேரும். உங்க மேல அந்த நரம்புகளை, தசைகளை, தோலை கர்த்தர் மீண்டுமாய் உண்டாக்குவார். அவைகள்லாம் இழந்துட்டேன், அவைகள்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த இழந்துட்டேன் இல்லை நீங்கள் நினைக்கிற காரியங்களை கர்த்தர் மீண்டுமாக அந்த வார்த்தை, அந்த ஆவியானவர் அதை உங்களுக்காக மீண்டுமாய் கிரியேட் பண்ணி உங்களை அவருக்காக, கர்த்தருக்காக திரளான சேனையாக எடுத்து நிறுத்துவார். பாருங்க, இந்த எலும்புகள் பள்ளத்தாக்கு முழுக்க எப்படி இருக்குன்னா மகா திரளா இருக்கு. ஏராளமான பேர் இந்த கடைசி நாட்கள்ல இந்த ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்வுக்கு மேல சோர்வை பார்த்து, ச்சே பரவாயில்லடா, நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை விட்டுட்டு ஒரு நார்மல் லைஃப்பை வாழ ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணி ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து பேரளவில் கிறிஸ்தவர்களாக வாழறவங்க நிறைய பேர் ஆயிட்டோம் நம்ம. ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ள ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், உங்களை குறித்து ஒரு ஹோப் இருக்கு. கர்த்தருக்காக மிகப்பெரிய சேனையாக நீங்க எழும்பி நிற்கும்படி நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகையால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு ஆலோசனை உங்களுக்கு கொடுக்கிறார். அது என்னன்னா, எப்படி இந்த ஆவி வந்தபோது அந்த எலும்புகள் மிகப்பெரிய சேனையாக எழும்பி நின்றதோ, அதே போல உங்க வாழ்க்கையிலும் ஆவியானவரை அருளுவேன் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நம்ம ஒன்னே ஒன்று செய்யணும், என்னன்னா கேட்கணும் ஆண்டவரை பார்த்து. பாருங்க, இந்த எலும்புகளுக்கு வாய் திறந்து பேசக்கூட அங்கே வாய்ப்பு இல்லை. அங்கே எசேக்கியேல் பேசுகிறார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வாயை கொடுத்திருக்கிறார், ஒரு இருதயத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளால் நீங்கள் கேட்கும்படி நமக்கு காதை கொடுத்திருக்கிறார். ஆகையால இன்னும் நமக்குள்ள ஏதோ ஒரு கொஞ்சம் ஹோப் இருக்கு இல்லையா? நம்ம வாய்களை திறந்து ஒரு நிமிஷம் அப்பாவை பார்த்து, அப்பா எனக்குள்ள ஆவியை பிரவேசிக்க பண்ணுங்க, உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் நான் வனாந்தரத்தை போல தான் இருப்பேன், நான் யாருக்கும் பயனில்லாத பாத்திரமாகத்தான் இருப்பேன், எனக்கே என்னை பிடிக்காத மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்ப்பா. ஆனால் இந்த ஆவியானவர் எனக்குள்ள ஊற்றப்படுவார் அப்படின்னா, இந்த ஆவி எனக்குள்ள வரும்னா நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு பெரிய சேனையாக எழும்பி நிற்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்குப்பா. நீங்க சொல்லுங்க. பாருங்களேன், லாசருவை குறித்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவன் மரித்து 4 நாட்கள் ஆச்சு. அவனுக்கு கூட ஒரு ஹோப் இருக்கு. என்னன்னா, இன்னும் சரீரம் வந்து இப்போதான் அழுக ஸ்டார்ட் ஆயிருக்கும், சரீரம்னு ஒன்று இருக்கு. ஆனால் இந்த உலர்ந்த எலும்புகளை குறித்து நீங்கள் பார்க்கும் பொழுது அவைகளுக்கு சரீரமே கிடையாது, அவைகளுடைய எலும்புகளுக்கும் ஒரு ஃபார்ம் கிடையாது, எல்லாம் உருக்குலைந்து போன ஒரு ஸ்டேட்டஸ். அதை கர்த்தரால மீண்டுமாய் முந்தின சீருக்கு கொண்டு வந்து நிறுத்த முடியும் அப்படின்னா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இப்படிப்பட்ட ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய முந்தின ஸ்தானத்துல உங்களை கொண்டு வந்து நிறுத்த கர்த்தரால முடியும். அதாவது உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்களேன். எசேக்கியேல் 36:11 நான் வாசிக்கிறேன்.
உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். பாருங்க, ரெண்டு விஷயம், ரெண்டு வசனத்திலையுமே கர்த்தர் சொல்றாரு, இப்படி நடக்கும் பொழுது நான் கர்த்தர் என்று நீங்க அறிந்து கொள்வீங்க அப்படின்றாரு. எப்படி நடக்கும் பொழுது? உலர்ந்து போன உங்க வாழ்க்கை மறுபடியும் உயிரடையும் பொழுது அவர் கர்த்தர்னு அறிந்து கொள்வீங்க. ஒண்ணுமே இல்லை, என்னுடைய முந்தின ஸ்தானத்தை எல்லாம் நான் இழந்து போட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களே, மீண்டும் அந்த முந்தின ஸ்தானத்தை காட்டிலும் முந்தின சீரை காட்டிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகும் பொழுது அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீங்க. உங்க வாழ்க்கையில இந்த கிரியைகளெல்லாம் நடப்பித்தது உங்களுக்காக உயிரை கொடுத்து உங்களுக்காக உயிரோடு எழுந்து உங்களோடவே கூட இருக்கிற உங்க கர்த்தர் என்பதை நீங்க அறிந்து கொள்வீங்க. அப்போ ஒன்னே ஒன்று தான், ஆண்டவரே எனக்கு ஆசையா இருக்குப்பா, மறுபடியும் உங்களுக்காக எழுந்து எதையாகிலும் செய்யணுன்ற விருப்பம் என் இருதயத்தில் இருக்குது, ஆனால் என்னால் முடியல, நான் ரொம்ப ஹோப்லெஸ் கண்டிஷனில் இருக்கேன், உங்கள் ஆவியானவர் எனக்கு அனுப்பி எனக்கு உதவி செய்யுங்க நீங்கள் கேட்டிங்கன்னா நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே பிரவேசித்து மிகப்பெரிய நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத, நீங்கள் நம்ப முடியாத மாற்றங்களை உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும், முந்தி நீங்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசித்ததை காட்டிலும் நீங்கள் அதிகமாய் கர்த்தருக்காக எழும்பும்படி தேவன் உங்களை நடத்துவார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஒருவேளை இப்படிப்பட்ட உலர்ந்த எலும்புகளின் அனுபவத்திற்குள்ள யாரெல்லாம் கடந்து போயிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கர்த்தர் மீண்டுமாய் உயிரடைய செய்கிற அந்த மகிமையை, அந்த ஆவியானவரை இன்றைக்கு நீங்க ஆண்டவரே அப்பா எல்லாருக்குள்ளேயும் நீங்க அனுப்புங்க. ஆவியானவர் எல்லாருக்குள்ளேயும் கடந்து போய் எல்லாருக்குள்ளும் இருக்கிற ஆண்டவரே அந்த மரித்த ஆவிக்குரிய தன்மைகளை எல்லாம் மாற்றி தகப்பனே ராஜா மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை எங்கள் ஆவிகளுக்குள்ள எங்கள் இருதயங்களுக்குள்ள கொடுங்கப்பா. அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.